அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வருகிற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கும்பத்தில் பிரவேசம் பண்ணி கொண்டிருக்கின்ற சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை ஏற்படுத்த போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சொத்து அண்டு லாபம் வழி இழப்புக்கள் வரும். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை இல்லை அறிவுறுத்தலை சொல்கிறேன். சொத்து அண்டு லாபம் வழி இழப்புக்கள் வரும். அது என்ன சார் லாபம் வழி இழப்புக்கள்? ஆமாம், பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கிறது இழந்து போகிற மாதிரி, அந்த லாபத்தை நீங்கள் கெடுத்துக்கிற மாதிரி அப்படிலாம் சூழல் வரும். சொத்துக்கள் வழியாகவும் இழப்புக்கள் வரும். கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏன் அதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எத்தனை சதவீத நன்மைகளை கொடுப்பாருன்னா ஃபிஃப்டி பர்சன்ட். ஆக ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். நன்மை பாதி தீமை பாதியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தால் சொத்தோ லாபமோ கெடாதபடி நீங்கள் உங்கள் செயல்பாடுகள் பேச்சை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ கும்ப லக்னம் அந்த கும்பராசிக்கு அதிபதி இரண்டாம் இடத்தில், அது இரண்டு ஏழு நாளே மாரகஸ்தானங்கள். அங்கே பயணிக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக பேச்சில் இருக்கணும். தேவையில்லாத சிக்கலில் பிரச்சனையில் மாட்டிக்க கூடாது. இரண்டாம் இடத்துல சனி பகவான் மட்டுமல்ல, ஆறு கோள்கள் இருக்கு. ஏழாம் இடத்ததிபதியான சூரியன், ஆறாம் இடத்ததிபதியான சந்திரன், எட்டாம் இடத்ததிபதியான புதன், ஐந்து எட்டு கூடையவன் புதன், எல்லாருமே அங்கே இருக்காங்க. அண்ட் நாலு ஒன்பது கூடைய இந்த பூர்வ பாக்கியாதிபதி ஆஸ் வெல் அஸ் பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த சுக்கிரனும் உச்சமாக இருக்கிறார். அதனால தான் நம்ம ரொம்ப ரொம்ப கவனம் வச்சுக்கணும் அப்படின்னு. இல்லாட்டி என்ன ஆகும்? சுகக்கேடு, சொத்துக்கள் வழியா சொந்த பந்தங்கள் வழியா பிரச்சனைகள் இழப்புக்களை சந்திக்கிற மாதிரி.
பெரிய அளவுக்கு கெட்டு போயிடும் பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறது நல்லபடியாக வரும். சில டைம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ரொம்ப உங்கள் தீவிரமாக பயந்துட்டு ஒரு காரியம் செய்வீங்க, அது நல்லா இருக்கும். ஆனால் பங்குதாரர்கள் வழியாலாம் நீங்கள் யாரை நம்பி செய்கிறீங்களோ அவங்க பிரச்சனை ஓடி போயிடுறது, பாதியில் விட்டுட்டு போயிடுறது, இப்படிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். குடும்பத்திலையும் பிரச்சனை. ஏன்னா சனி பகவான் வந்து இருக்கிற இடத்துக்கு ஓரளவு நல்லது பண்ணுவார்னாலும் பார்க்குற இடத்த டோட்டலாக கெடுப்பார். இரண்டுல சனி பகவான் இருக்கிறது ஓரளவு நல்லதுன்னாலும் அவன் கேரக்டர் மந்தன், டல்லு, அறியாமையால் அறியாமையான பேச்சு, குடும்பத்தில் சிக்கல் வருது, தனத்தை டீல் பண்ணுறதுல பிரச்சனை. ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதியான அந்த குரு பகவானும் நாலாம் இடத்துல இருக்கார். ஸோ அவர் இரண்டு பதினொன்று கூடையவன் அர்த்தாஷ்டம குருவாக நாளில் இருக்கிறது தன லாபங்கள் வழியாக அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அதே ஐந்தாவது மாதம் அவர் ஐந்தாம் இடம் போகிறப்ப நல்லா இருக்கும். ஆக அந்த அந்த குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் பொருளாதார ரீதியாகவும் லாபம் கருதியும் தன லாபத்தில் பிரச்சனை வராதபடி நீங்கள் பார்த்துக்கணும். ரொம்ப எதிர்பார்த்து செய்கிறது மாறாக நடக்கும், சிக்கலாகும். பே நீங்கள் வந்து பேச்சில் அதீத கவனம் வச்சுக்கணும். ஏன்னா ஆறு கோள்கள் இருக்கு. முறிவு, பிரிவு, பகை, விரோதம் வர மாதிரி, கண்டங்கள் வர மாதிரி உங்கள் பேச்சு வெளிப்பாடு இருக்கும். ஏன்னா இப்போ கும்பத்துக்கு அவர் பாதச்சனியாக இருக்கிறார். அவர் மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களெல்லாம் கொடுக்கணும். நான் அந்த பாதச்சனி என்ன செய்யும்னு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்து பல பேர் திட்டுறாங்க. அதுக்கான அதுக்கான வாய்ப்புகளை நான் சொல்லியிருக்கேன். அது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துக்கு ஏற்றபடி மாறும். ஏன்னா கோச்சார ரீதியாக பலன்கள் சொல்கிறப்ப ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் நான் ஒர்க் அவுட் ஆகும். மீதி எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட தசாபுத்தியும் ஜாதகத்தோட வெயிட்டை பொறுத்து. அதாவது என்கிட்ட கவுன்சிலிங் வரவங்கள்ட்டே சொல்லுவேன், நீங்கள் வந்து பிலோ ஆவரேஜா, ஆவரேஜா, எபோவ் ஆவரேஜான்னு. எபோவ் ஆவரேஜாக இருந்தால் பெருசாக படுத்தாது, ஆவரேஜாக இருந்தால் சிக்கல்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு ஆகும். பிலோ ஆவரேஜாக இருந்தால் கேட்க வேண்டாம். அதுலேயும் நான் வந்து மூன்றாவது சுற்றாக வந்தால் இதெல்லாம் வரும்னு, ஐயோ இவர் நெகட்டிவாக பே பேசுகிறாருன்னு. உண்மையிலேயே என்னுடைய அந்த Astro Mind therapy சேனலோட நோக்கமே there is a chance for the negatives, இதெல்லாம் இருக்குது, இப்படிலாம் நடக்கும், கெடுதல் வர வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற அந்த அறிவுறுத்தலை, எச்சரிக்கையை கொடுக்கறது தான் நான் பிரதானமாக எடுத்துகிட்டு செயல்படுவேன்.
நல்லதை ஓரளவு தான் சொல்லுவேன். அது உங்களுடைய முயற்சி, ஜாதக வலிமை, தசாபுத்தி அதெல்லாம் பொறுத்து கூட குறைச்சி இருக்கும். பட் டேஞ்சர்னாக்க நீங்கள் ஜாதகம் எப்படி இருந்தாலும் இதை தவிர்த்துக்கணும். ஏன்னா இருபது இருபத்தஞ்சி சதவீதம் அந்த டேஞ்சருக்கான இது நடக்கும். நல்ல தசாபுத்தி இருந்தாலும் அந்த கெட்ட பேர் வராமல் தப்பிச்சுக்கலாம். அதுக்கு இந்த அறிவுறுத்தலை தான் கொடுப்பேன். அதை பல பேர் புரிஞ்சிக்காம ஒரு ஒரு ஃபீல் பண்ணி அப்படி இப்படி போடுறாங்க. இவர் நெகட்டிவாக சொல்கிறாரு. நான் தான் அது அது என்னுடைய சேனல் அதற்கு அல்ல. அதற்காக ஒரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன். வெறும் மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரி ஒரு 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 பலன்களை அப்படி உற்சாகப்படுத்துறது, ஊக்கப்படுத்துகிற மாதிரி பலன்கள் விரும்புவோர் என்னுடைய வீடியோவை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் வளர்ச்சி அடையவே முடியாது. வெறுமனே அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வீடியோவில் ஒரு தெளிவு இருக்கும், அதை பார்த்துக்கணும். ஸோ கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு இந்த லாப இழப்பு வராதபடி தப்பிக்கிறதுக்கும், முறிவு பிரிவு வராதபடி, அவங்கள பங்குதாரர்களாக, பங்குதாரர்கள் வழி சிக்கல் வராதபடி ரெகுலராக அவங்க நீடித்த பங்கு கொடுக்குற மாதிரி இருக்கிறதெல்லாம் அது கவனம் வேண்டும். பேச்சில் அதீத கவனம் வேண்டும். எடுத்தேன் கவுத்தேன்னு நீங்கள் ஏதாவது பண்ணுறது பேசுறது இதனால் சிக்கல்கள் தான்ப்பா வரும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஐந்து எட்டு கூடையவன் அந்த நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கமாகிறார். மறைமுக வருவாய், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கண்டிப்பாக அவர் கொடுப்பார். நாலு ஒன்பது கூடைய அந்த சுக்கிரனும் சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியா பெரிய அளவுக்கு நன்மைகள், பெரிய அளவுக்கு வாடகைக்கு கட்டி விட்டு வருமானம் வர்ற மாதிரி பார்க்கறது. நல்ல தசாபுத்திலாம் இருந்தால் அப்படிதான் நடக்கும். இதே கெட்ட தசாபுத்தி நடக்குன்னா அது பாதகாதிபதி போல வேலை பார்த்துருவார். பேரை கெடுத்துக்கிறது, புகழ் மரியாதையை கெடுத்து கொள்வது போல உங்களுடைய பேச்சு நடவடிக்கை மாறிடும். அதில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். அண்டு இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது, எட்டாம் இடத்துல கேது இருக்கிறது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். வரக்கூடிய ஆளு முறிவு பிரிவுன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அது மே மாசத்துக்கு அப்புறம் அந்த ராகு கேது பயிற்சியும் அடந்து அந்த ராகு உங்க லக்னத்திலேயே வர்றப்ப, அவர் ராகு சனி பகவான் போல வேலை பார்க்குறப்ப ஓரளவு நல்லதுனாலும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கண்டங்களை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா மூணு பத்து கூடைய செவ்வாய் போல அந்த கேது வேலை பார்ப்பார். நல்ல ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா சூழலை மற்றவங்களை சரியாக உணர்ந்து அவங்கள சரியாக முறையாக பயன்படுத்தி உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்லது பண்ணிக்கிற மாதிரிலாம் பண்ணிக்க முடியும். அதர்வைஸ் வரக்கூடிய ஆள் முறிவு பிரிவுன்னு கேட்குற மாதிரி தான் வரும். ஏன்னா ஏழில் கேது இருந்தாலும் எட்டில் கேது இருக்கிறப்பையும் வரக்கூடிய ஆள் முறிவு பிரிவுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி உங்களுடைய பேச்சோ நடவடிக்கையோ இருக்கும். அப்போ ராகு கேது சரியில்லை, சனி பகவான் சரியில்லை. பட் குரு வந்து பாசிட்டிவ் ஆகுறாருங்க மே மாதம். அப்போ இதுவரையிலும் அர்த்தாஷ்டம குருவாக இருந்து படுத்திக்கிட்டு சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியாலா சிக்கல்கள் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தவர் ஐந்தாம் இடம் போறப்ப குரு பலம் வரும். நினைத்தது நடக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், தன லாபங்கள் கண்டிப்பாக வரும். குழந்தைகள் வழியாகவும் அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், குழந்தைகள் வழியா நல்ல லாபங்கள், குழந்தைகளுக்கு நல்லது நடக்கிறது, பேராசையான விஷயங்கள் கூட நடக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அந்த குரு பயிற்சி ஹைலி ஃபேவரபுளாக இருக்குது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இந்த பாதச்சனியாலையும் பெரிய அளவுக்கு சிக்கல் வராது. தசாபுத்தியை கொஞ்சம் பார்த்துக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாரக சனி, பாத சனி அப்படிம்பாங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தெரியும். இல்லாட்டி மூன்றாவது சுற்றாக இருந்துச்சுன்னா ஆயுளுக்கே கண்டம் வரும்லாம் சொல்லியிருக்கேன். அது கொஞ்சம் பார்த்துக்கணும், எப்படி இருக்குது, உடனே உடம்ப சரி பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டா தான் நல்லது. இதே இரண்டாவது சுற்றா ஏழரை வந்து பாதச்சனி இருக்கிறப்ப நல்லது பண்ணுவார். பொங்கு சனியாக அப்படி சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோட தனம் கிடைக்கிறது. மறைமுக, அதான் சனியை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைம்பாங்க. அப்படி மறைமுகமாக கொடுப்பாங்க, வெளியிலேயே தெரியாது. ஒரு அழுக்கு வேஷ்டியை கட்டிட்டு பிச்சைக்கார மாதிரி இல்லை சாதாரண ஆள் மாதிரி இருக்கக்கூடிய ஆள் பெரிய கோடீஸ்வரனா பல நூறு கோடிகள் கூட வச்சிருக்கக்கூடிய ஆளாக இருப்பார். அந்த மாதிரிலாம் உயர்த்தும். அதனால கண்டிப்பாக நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு இந்த சனி பகவான் கெடுத்தா கூட இந்த குரு பக்காவா பதினோராம் இடத்தை பார்க்கிறார், அண்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதனால பேரு புகழோடையே லாபம் வரும். அண்டு உங்க லக்னம் ராசியையும் பார்க்கிறார். அதனால இந்த நேம் ஃபேமோடையே தனம் கிடைக்கும். அதற்கேற்றபடி பெரியவங்க நல்லவங்க இதெல்லாம் கிடைப்பாங்க. சனி பயிற்சி சரியில்லை, ராகு கேது பயிற்சி சரியில்லைன்னாலும் இந்த குரு பயிற்சியால் அப்படி நல்லது கிடைக்கும். இந்த சனி பயிற்சிக்கு நான் உங்களுக்கு அதுக்காக தான் என்ன பர்சன்டேஜ் கொடுக்குறப்ப ஃபிஃப்டி ஃபிஃப்டின்ட்டு. ஏன்னா நல்ல யோக தசை இருந்துச்சுன்னாக்க கடைசி நேரத்தில் போகிறப்ப சனி பகவான் நல்லது பண்ணிட்டு போவார். ஏழரையின் பாதச்சனி கடைசி ஆறு மாதத்துக்கு முன்னாடியே, ஆறு மாதத்துக்கு அப்புறம்லாம் இதுவரையிலும் ப படுத்திக்கிட்டு இருந்தவர் அப்படி எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் எவ்வளவு படுத்தி உங்களுக்கு லாஸை பிரச்சனையை கொடுத்தாரோ அதை அத்தனையும் அந்த ஆறு மாசத்துல ரெக்கவர் பண்ணி விட்டு உங்களை ஒரு தெளிவடைய வச்சிருவார். எப்படிலாம் நம்ம வந்து நஷ்டம் அடைஞ்சோம், என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்துச்சு, அதுக்கு என்ன தீர்வு, அந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்காம இருக்கிறது எப்படி, இது மாதிரிலாம் இருந்தால் தான் ஏழரை சொல்லித்தரும். உங்கள்ட்ட உள்ள கெட்டதை போக்கும், ஒரு ஸ்புடம் போடுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி உங்களை மாற்றிவிடும். சூப்பராக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள் ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். ஈவன் மூன்றாவது சுற்றுல இருந்தாலும் நல்லா மெடிடேட் பண்ணுறப்போ முன்னமே தெரியும் உங்களுக்கு. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்கிறப்ப அப்படி ஒரு ஞானம் வரும்.
அவ்வளோதான், நம்ம லைஃப் இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் இருப்பேன், மூணு மாதம் இருப்பேன். அதை விளையாட்டாக எல்லாருக்கும் சொல்லுவீங்க. சொல்லிட்டு போகிற மாதிரி அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு ஞானம் கிடைக்கும். அதுக்கெல்லாம் மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி பயந்துக்கிட்டே போவீங்க. நிராசையோட இதெல்லாம் இருக்கே, இதை அடையணுமேனு அடுத்த ஜென்மம் வர்றதுக்காக இப்பயே கஷ்டப்பட்டுட்டு போயிட்டுருப்பீங்க. அதனால் அதை இது என்ன இப்படிலாம் பேசுகிறேன்னு பயப்பட வேண்டாம். கொஞ்சம் அந்த ஏஜில் இருக்கிறவங்க அதை ரெடி பண்ணிக்கங்க. அது ஒரு சந்தோஷம். அடுத்த ஒரு புத்து புதிய அந்த கர்ம வினைக்கு ஏற்றபடி புதிய நல்ல பிறவி எடுப்பீங்களா, இல்லை இதோட திருப்தி முக்தின்னு? ஏன்னா நல்லது பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல பூர்வ புண்ணியத்தை ஏற்றி வச்சிருக்கீங்க இந்த ஜென்மத்தில் அப்படின்னா அந்த முக்தி அடைகிற மாதிரி தான் இருக்கும். மீண்டும் பிறப்பு இல்லாத நிலை வரும். அது ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. பேச்சில் அதீத கவனத்தை வச்சுக்கோங்க. அப்போ தான் பெரிய அளவுக்கு சிக்கல் வராமல். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் சொல்லியிருக்கேன். குரு பகவான் அபரிமிதமாக நன்மையை செய்ய போகிறார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இந்த வருட பலன்கள் கொடுத்ததையும் அதை பார்த்துக்கணும். ஏன்னா இது சனி பயிற்சி தான், ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு இருக்கேன். அதை பார்த்துக்கிட்டிங்கன்னாக்கா ஒரு தெளிவு கிடைச்சிரும். அண்டு இந்த பாதச்சனி என்ன செய்யுங்கிறப்ப அந்தந்த வகையிலெல்லாம் எந்தெந்த வகையில் பிரச்சனை வருமோ அதில் விழிப்புணர்வோடு நடந்துக்கணும். சனி பகவான் குருவோட நட்சத்திரத்தில், அதாவது புரட்டாதி நாலாம் பாதத்தில் பிரவேசம் பண்ணுறப்ப அது கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்து தாங்க. இது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குருவோட சாரத்தில் இருப்பார். அது வரைக்கும் அர்த்தாஷ்டம கு குருவாகத்தான் குருவும் இருப்பார். அதனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் தன இதில் கவனம் இருக்கணுங்கிறத சொன்னதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஆறு வரைக்கும் தன்னுடைய சுயசாரத்திலேயே, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் நட்சத்திரத்திலேயே அவர் பயணிக்கிறப்ப கொஞ்சம் உடம்பையும் பார்த்துக்கணும். விரயம், அலைச்சல், நிம்மதி, சந்தோஷம் கெடாதவாறும் நம்ம வந்து செயல்பட்டுக்கணும். ஏன்னா உடம்பை படுத்தும். அதுதான் அந்த அந்த ஏழரையோட இதை பற்றி சொன்னேன். இந்த மாரக சனி என்ன பண்ணும், இல்லை பாதக சனி என்ன பண்ணுங்கிறத, அதான் பாதச்சனி என்ன பண்ணுங்கிற வீடியோ பார்த்துக்கணுன்னு. ஸோ அந்த சனியோடைய சாரத்தில் இருக்கிறப்ப உடம்பையும் கவனிச்சுக்கணும். நிம்மதி சந்தோஷம் கெடாதபடி எல்லாவற்றிற்கும் அது மெடிடேட் பண்ணால் வரும். எல்லாவற்றிற்கும் கடவுளுக்கு நன்றி சொல்லுவீங்க. தோல்வி வந்தாலும் அது நன்மைக்கேன்னு ஒரு ஃபீல் வரும். அந்த ஒரு திருப்தி கிடைக்கும். அடுத்து பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ரெண்டு மாதம் சனி சுயசாரத்திலேயே பயணிப்பார். அப்போ தான் அந்த பெரிய அளவுக்கு நிம்மதி சந்தோஷம் கெடாதபடி விரயமாகாதபடி பிஹேவ் பண்ணிக்கணும். அடுத்து புதன் சாரத்தில் பயணிக்கிறப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும். பயந்துக்கிட்டே செய்யறதெல்லாம் கூட பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டமாக நன்மையாக மாறும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.